கனடாவின் ராணி என தன்னைத்தானே அழைத்துக் கொண்ட பெண் உள்ளிட்ட பதினாறு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். சஸ்காச்சுவன் மாகாணத்தில் உள்ள ரிச்மவுண்ட் கிராமத்தில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது தன்னை கனடாவின் ராணி என அழைத்துக் கொண்ட ரோமானா டிடுலோ உள்ளிட்ட பதினாறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். டிடுலோ தலைமையிலான குற்றக்குழுவினர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் மாதம் முதல் அந்த கிராமத்தில் உள்ள பழைய பள்ளிக்கூட கட்டடத்தில் வசித்து வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி அங்கு ஒருவர் துப்பாக்கியுடன் இருப்பதாக தகவல் கிடைத்ததை தொடர்ந்து போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்தனர். இதனைத் தொடர்ந்து சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட போலீஸ் வாகனங்கள் மற்றும் இரண்டு சிறப்பு தாக்குதல் வாகனங்கள் என்பவற்றுடன் சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டது. ரோமானா டிடுலோ கோவிட் போராட்டங்களின் போது சமூக ஊடகங்களில் முன்னிலையாகி தன்னை கனடாவின் ராணி என அறிவித்து தீவிர சதி கோட்பாடுகளை பரப்பியவர் என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குறித்த பெண் மற்றும் அவரது குழுவினர் கேம்சாக் நகரிலிருந்து வெளியேற்றப்பட்டு ரிச்மவுண்டில் குடியேறினர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பெண் உள்ளிட்ட குழுவினர் கிராம மக்களை துன்புறுத்தியதாகவும் குற்றச் செயல்களில் ஈடுபட்டதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.